Chengalpattu சுங்கச்சாவடிக்கு அருகே கடத்திச் செல்லப்பட்ட லாரியை 15 கிலோமீட்டர் துரத்திச் சென்று போலீசார் மடக்கி பிடித்த சம்பவத்தில் கடத்தப்பட்ட அந்த லாரியை பிடிக்க அதில் நீண்ட தூரம் தொங்கியபடி சென்ற போக்குவரத்து காவலர் முருகனுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. வேகமாக சென்ற லாரியில் தொங்கியபடி சென்ற போக்குவரத்து காவலருக்கு உயரதிகாரிகள் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். முக்கிய செய்தி, செங்கல்பட்டு சுங்கச்சாவடிக்கு அருகே கடத்திச் செல்லப்பட்ட லாரியை 15 கிலோமீட்டர் துரத்திச் சென்ற போலீசார் மடக்கி பிடித்த சம்பவத்தில் வேகமாக சென்ற லாரியில் தொங்கியபடி சென்ற போக்குவரத்து காவலருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் சரவணன். சரவணன், வணக்கம், விவரங்கள்.
இன்று காலை ஒரு 10 மணி அளவுல செங்கல்பட்டு பரனூர் சுங்கச்சாவடியிலிருந்து ஒரு லாரியை கடத்தி சென்ற நபர் ஒரு 15 கிலோமீட்டர் தூரம் அவரை வந்து பேசிங் செய்து 15 கிலோமீட்டர் தூரம் வந்து பேசிங் செய்து மறைமலைநகர் பகுதியில் வைத்து மடக்கி விட்டார்கள். இந்த சம்பவத்துல தகவல் கிடைத்தவுடன் அங்கே பணியில் இருந்த போக்குவரத்து காவலர்கள் பலர் வந்து போக்குவரத்து காவலர்களும் சட்டமன்ற காவலர்களும் இருசக்கர வாகனத்தில் பின்தொடர்ந்து சென்று மடக்கி பிடிப்பதற்கு முயன்றார்கள். இதுல மகேந்திரா டெக்வேர்ல்டு சந்திப்பு அருகே பணியில் இருந்த போக்குவரத்து காவலர் முருகன் என்பவர் தான் அந்த லாரி வந்து அவர் கடத்தி சென்ற அந்த லாரி இந்த மகேந்திரா டெக்வேர்ல்டு பகுதியில மற்ற கனரக வாகனங்களை வைத்து மடக்கி பிடிக்க முயன்ற போது அவர் இருந்த அந்த சிறிய வழி வழியாக அவர் வந்து தப்பி சென்றிருக்கிறார் அந்த லாரியில. அப்பொழுது வேகம் சற்று குறைவாக சென்றதுனால அப்ப சாலையிலே வந்து நின்று கொண்டிருந்த இந்த போக்குவரத்து காவலர் முருகன் அந்த லாரியை வந்து தாவி பிடித்து அதில் ஒத்திக்கொண்டே சென்று அந்த ஓட்டுநரை, அதாவது லாரியை கடத்தி சென்ற அந்த நபரை எச்சரித்து வாகனத்தை நிறுத்துமாறு அவர் கூறியுள்ளார். என்றாலும் கூட அந்த நபர் தொடர்ந்து வேகமாகவே வந்து சென்று கொண்டிருந்தார். ஒரு 6 கிலோமீட்டருக்கு மேலே அந்த வாகனத்தில் ஆபத்தான முறையில அவர் வந்து அதில் தொத்திக்கொண்டே வந்து செல்ல வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. இப்படி அவர் வந்து உயிரை பணயம் வைத்து பொதுமக்களுடைய வாகன ஓட்டிகளுக்கோ பொதுமக்களுக்கோ எதுவும் ஆகிவிடாமல் இருப்பதற்காக செல்லும் பொழுதே வந்து அவர் கூச்சலிட்டவாறே வந்து வாகன ஓட்டிகளை வந்து ஒதுங்கி செல்லும்படி அவர் கூறியிருந்திருக்கிறார். எனவே இந்த போக்குவரத்து காவலர் முருகனை வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து பாராட்டியிருக்கிறார்கள். இந்த சம்பவத்துல செங்கல்பட்டு மாவட்ட போலீசாரும் அதே போன்று தாம்பரம் மாநகர காவல் எல்லைக்குட்பட்ட போலீசாரும் வந்து இணைந்துதான் இந்த லாரியை வந்து பொதுமக்கள் உதவியுடன் வந்து மடக்கி பிடித்திருக்கிறார்கள். சுமார் 20க்கும் மேற்பட்ட போலீசார் இந்த லாரியை பிடிப்பதற்கான பணியிலே வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். என்றாலும் இந்த போக்குவரத்து காவலர் தான் அவர் வந்து அந்த வேகமாக வந்து அதிவேகமாக இயக்கக்கூடிய அந்த லாரியிலும் கூட அவர் வந்து தொத்திக்கொண்டே வந்து வெகு தூரம் சென்றதும் அவருடைய முயற்சியினால வந்து லாரியை வந்து மடக்கி பிடித்திருப்பதனாலும் அவரை உயரதிகாரிகள் அழைத்து பாராட்டியிருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி சரவணன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.